எல்லாரையும் பார்த்தீங்கன்னா கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மேடை ஏறி நாகரிகம் இல்லாமல் பேசக்கூடிய மிஸ்கின் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு.
ஓநாய் ஆட்டுக்குட்டி பண்ணேன். அது முதல் நாள் ரிலீஸ் ஆக விடலை, அன்னைக்கு மறுநாள் நைட்டு ரிலீஸ் ஆச்சு.
இதெல்லாம் ஓப்பனாக சொல்கிறாருல, அந்த மிரட்டி வாங்கினது யாருன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு, ஏன் மறுக்கிறாரு, என்ன உள்நோக்கம்?
அப்போ எனக்கு நெருக்கமான மனிதன், பெரிய இயக்குனர், என்னை கூட்டு போய் உனக்கு நிறைய காசு வாங்கி தரேன்டான்னு கூட்டு போனார்.
அந்த படத்தினுடைய சேட்டலைட் ரைட்ஸ் வாங்கினது விஜய் டிவி. ஒருவேளை அவங்கள குறிப்பிட்டு பேசுகிறாங்களான்னு ஒரு சந்தேகம் வருது.
இருபது பேர் இருந்தாங்க அந்த ரூமுக்குள்ள. எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நீ டிவி ரைட்ஸ் கொடுத்தா கொடு அப்படின்னாங்க.
யாரையும் யாரும் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தமிழ் இண்ட இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மிரட்டி பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல.
ஒரு ரெண்டு ரூபாய் கொடுங்க ஏன்னு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, இருபது தடியர்களை உள்ளே வைத்து என்னை மிரட்டி என்னை கையெழுத்து போட வச்சாங்க.
ஐநூறு கோடி ப்ராஜெக்டை வாங்குறதுக்கு யார் இருக்க முடியும்? அதுக்கு ஈக்குவலான பணப்பல்ல உள்ள குரூப்பாக இருக்கணும், அவங்க தான் வாங்க முடியும். ஸோ அது வந்து வியாபாரம் தான் பண்ணுறாங்களே தவிர யாரும் யாரும் மிரட்டி வாங்க. யார் அந்த ஆள், யார் அந்த நபர் சொன்னாங்கல்ல, யார் அந்த சார்னு ஒரு கேள்வி வந்து, யார் அந்த நபர் அப்படிங்கிறது வந்து நீ.
சொன்னவங்க பெரிய ஆளாக கூட இருக்கலாம்.
அந்த எனக்கு துரோகம் செஞ்சான் அந்த மனுஷன், அவன் ஒரு பெரிய டைரக்டர் இருக்கான். ஒவ்வொரு தருணமும் நாம் துரோகத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேன்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் திரு balaji prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ மிஸ்கின் சார் வந்து ஒரு மேடையில் பேசும்போது ஒரு விஷயம் வந்து பகிர்ந்திருந்தார். அதாவது ஓநாய மாட்டுக்குட்டின்னு ஒரு படம் எடுத்தேன். அந்த படம் வந்து அவரே தான் ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தார். அந்த திரைப்படத்தினுடைய வெளியீட்டின் போது சேட்டலைட் ரைட்ஸ் பேசுறதுக்காக அவருடைய நண்பர் வந்து ஒரு இடத்துக்கு வந்து அழைச்சிட்டு போறாரு. அந்த இடத்துக்கு போனால் பவுன்சர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு மிரட்டி அந்த படத்தை வந்து சேட்டலைட் ரைட்ஸ் இந்த அமௌண்ட்டுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதா அந்த மேடையில் வந்து ஒரு விஷயம் வந்து பதிவு பண்ணியிருந்தார். அவர் கேட்ட அமௌண்ட் வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ரெண்டு கோடியெல்லாம் கொடுக்க முடியாது, எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தார். இந்த ஒரு விஷயம் வந்து தற்பொழுது வந்து முன்னாடி பேசின ஒரு வீடியோ தான், தற்பொழுது அது மறுபடியும் எடுத்து வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் ஒரு பெரிய ஒரு இயக்குனர், அவருடைய நண்பர் தான் அப்படின்ட்டு சொல்றாரு. பேரை மென்ஷன் பண்ணல, அது அவருடைய விருப்பம்னு கூட வச்சுக்கோங்களேன். இந்த மிரட்டி ஒரு படத்தினுடைய ரைட்ஸ் வாங்குறது அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கா? அது எப்படி சார்?
இல்லை இல்லை நானும் அந்த காணொலியை பார்த்தேன். அதாவது பல விஷயங்களை வந்து தைரியமாக பேசக்கூடிய மிஸ்கின், எல்லாரையும் பார்த்தீங்கன்னா கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மேடை ஏறி நாகரிகம் இல்லாமல் பேசக்கூடிய மிஸ்கின் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. அந்த காணொலியை நானும் பார்த்தேன். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தனை மிரட்டி வாங்கினாருன்னு சொல்கிறாருல, இதெல்லாம் ஓப்பனாக சொல்கிறாருல, அந்த மிரட்டி வாங்கினது யாருன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு, ஏன் மறுக்கிறாரு, என்ன உள்நோக்கம், என்ன உள்காரணம்? ஒரு பெரிய இயக்குனர் வந்து என்னை கூட்டிகிட்டு போய் இதில் வந்து என்னை அறிமுகப்படுத்தினார், என்னோட நண்பர் தான்றார்ல, அந்த இயக்குனர் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லணுங்கிற எண்ணம் வந்துருச்சு.
என்னோட நண்பர் தான்.
அப்படி சொல்லணுங்கிற எண்ணம் வரலைன்னா இதையே நீங்கள் சொல்லியிருக்க மாட்டீங்க. அப்போ அந்த எண்ணம் வந்தபோது முழுசாக அந்த தைரியத்தோடு நீங்கள் சொல்லணும். மிஸ்கின் வந்து அந்த தைரியம் இருந்தால் முழுசாக வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து முழுமையாக முழுமை அடைகிற அளவுக்கு ஓப்பனாக சொல்லியிருக்கணும். இப்போ ஒன்று ஒன்றும் இல்லை சார், உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அஜித் வந்து வளர்ந்து வர காலகட்டத்தில் ஒரு நடிகராக இருக்கும்போது ஒரு முதல்வர், அதாவது வந்து நம்ம கலைஞர் ஐயாவுடைய மேடையில் அவர் அழைக்கப்பட்ட போது அவர் வந்து என்னை கட்டாயப்படுத்தி கூப்பிட்டுருக்காங்கங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வெளிப்படையாக சொன்னார். அந்த தைரியம் அவருக்கு அன்றைக்கி இருந்துச்சு. அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் பேசினது தப்பா சரியா அந்த விளக்கத்துக்கு நம்ம போக வேண்டாம், புரியுதா உங்களுக்கு? அதாவது வந்து பெரிய மே கலைஞர் ஐயா ஒரு பெரிய மா மேதை, அவருடைய விழாக்கு அஜித் வந்து வந்து கலந்துக்கலாம், கலந்துக்கிட்டா நல்லது. அது வந்து ஏன் அப்படி பேசினா நமக்கு தெரியாது. ஆனால் வெளிப்படையாக மேடையிலே பேசினார், முதல்வரையும் வச்சுக்கிட்டே பேசினார். ஸோ அந்த அந்த மாதிரியான ஒரு தைரியம் வந்து மிஸ்கினுக்கு இருந்திருந்தால் மிஸ்கின் வெளிப்படையாகவே இதை சொல்லியிருக்கணும். என்ன, யார் யார் மிரட்டினாங்க, யார் அந்த இயக்குனர் என்ன கூப்பிட்டு போனாங்க, ஒரு நாலஞ்சு பேர் வந்து பவுன்சர்ஸ் மாதிரி இருந்து மிரட்டினாங்க எல்லாம் சொல்கிறவர் ஏன் இதை சொல்லலை, என்ன காரணம்? ம் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
அந்த படத்தினுடைய சேட்டலைட் ரைட்ஸ் வாங்கினது விஜய் டிவி.
ம்
ஒருவேளை அவங்கள குறிப்பிட்டு பேசுறாங்களான்னு ஒரு சந்தேகம் வருது.
இல்லை இல்லை அந்த படத்தினுடைய சேட்டலைட் வாங்கினவங்க விஜய் டிவி அதெல்லாம் விட்டுரும், கலைஞர் டிவி, சன் டிவி இதெல்லாம் நமக்கு தேவையில்லை சார். நான் கேட்குற ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான கேள்வி என்னென்னா, இதை மேடையில் வந்து என்னை கூட்டு போனாங்க, மிரட்டினாங்க, வச்சாங்கன்னு சொன்ன மிஸ்கின் யார் மிரட்டினாங்க, என்ன மிரட்டினாங்க, எந்த சேனலில் மிரட்டினாங்க, கூட்டு போன இயக்குனர் ஒரு பிரபல இயக்குனர்னு சொல்கிறாரு, அந்த இயக்குனர் யாருங்கிறத ஏன் வெளிப்படையாக சொல்லலை? ஒரு ஒரு பகுதியை சொல்லிட்டு இன்னொரு பகுதியை ஏன் சொல்ல மறுக்கிறார், ஏன் மறைக்கிறார், அதுக்கு என்ன காரணம், அதை சொல்ல சொல்லுங்க. இதெல்லாம் வெளிப்படையாக சொல்கிற மிஸ்கின் அவரே வெளிப்படையாக சொல்லட்டுமே, நமக்கு எப்படி தெரியும், நம்ம யூகமாக பண்ண முடியும் யார் இதை பண்ணாங்கன்னு? அவரே வெளிப்படையாக சொல்லட்டுமே. சரி, ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து போகிற போக்கில் கொளுத்தி போட்டு போகிறீங்க, அப்போ வந்து அதுக்கான பதிலையும் நீங்கள் தான் சொல்லணும். இந்த பதிலை என்கிட்ட கேட்குறீங்க இல்லை, இந்த பதிலை என்கிட்ட கேட்டிங்கன்னா யாரையும் யாரும் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தமிழ் இண்ட இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மிரட்டி பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. சில நேரங்களில் சில அழுத்தங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இருந்திருக்கு, புரியுதா உங்களுக்கு? அது சில ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ தயாரிப்பாளர் சங்கமே இருக்காங்க, ஒரு நடிகன் சரியாக அடி பண்ணிடலைன்னா ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க, ஒரு ரெட் கார்டு போடுறது அது இதெல்லாம் இருந்துச்சு. சமீபத்தில் அந்த நடைமுறையெல்லாம் இப்போ தூக்கிட்டாங்க, யார் மேலேயும் ரெட் கார்டெலாம் போடுறதில்ல. அந்த அழுத்தங்கள்லாம் சில நேரங்கள் கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ சமீபத்தில் வந்து தனுஷை வச்சு படம் எடுக்கக்கூடாது, விஜய் இது விஷாலை வச்சு படம் எடுக்கக்கூடாது, சிம்பு வச்சு படம் எடுக்கக்கூடாதுலாம் தமிழ் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சில அழுத்தங்கள், அவங்க செய்கிற தப்பு அதை எப்படி தான் தண்டிக்கிறது? ஒருத்தன் ஒரு நடிகர் ஒரு தொழிலுக்குள்ளே இருந்துக்கிட்டு, இல்லை ஒரு நடிகரோ ஒரு இயக்குனரோ யாராகட்டும் ஒரு தொழிலுக்குள்ளே இருந்துக்கிட்டு தயாரிப்பாளர் எடுக்கிற படத்துக்கு சரியாக கோஆப்ரேட் பண்ணலைன்னா அவங்க எப்படி தான் தண்டிக்கிறது, அவங்க எப்படி தான் சரிக்கு கொண்டு வர்றது, அவங்க எப்படி தான் வழிக்கு கொண்டு வருது? அதனால் சில நேரங்களில் சில அழுத்தங்கள்லாம் இருக்கும். இப்போ வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷனை பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகேயன் ஒரு மேடையில் பேசியிருந்தார். அதாவது வந்து அநேகமாக வந்து ஒரு அமரன் வெற்றி விழாவில் பேசியிருந்தார்னு நினைக்கிறேன். அதாவது என்னுடைய கொடுத்த சம்பளத்தெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தாங்க போயிடுறாங்க அப்படின்லாம் சொன்னார்ல, அதெல்லாம் கிடையாது. அவர் கடன் வாங்கினாரு, அந்த கடனை அடைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு, அந்த கடனை வந்து அவங்க கேட்டாங்க. அந்த கடனை நீங்கள் வந்து சிவகார்த்திகேயன் சார் நீங்கள் இது கொடுங்க, எனக்கு எனக்கு இவ்வளோ கடன் இருக்குன்னு சொல்லும்போது அவர் அதை சரியாக கொடுக்கலைன்னும் போது அப்போ என்ன செய்ய முடியும், எப்படி வாங்க முடியும்? ஸோ அப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இது ஒரு ஃபெடரேஷன், இது வந்து ஒரு யூனியன், இது வந்து சினிமா வந்து ஒரு கூட்டு முயற்சி, கூட்டு தொழில். இங்கே வந்து தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது, நடிகர் சங்கம் இருக்குது, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அசோசியேஷன் இருக்குது, இன்னும் சொல்ல போனால் டைரக்டர்ஸ் அசோசியேஷன் இருக்குது, எல்லா கிராஃப்ட்டுக்குமே இருபத்தி நாலு கிராஃப்ட்டுக்கும் தனித்தனி அசோசியேஷன் இருக்குது. லைட்மேனுக்கு இருக்குது, ப்ரொடக்ஷன் பாய்க்கு இருக்குது, மேக்கப் மேனுக்கு இருக்குது, காஸ்டியூமருக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ இந்த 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 அமைப்புக்குள்ளே நீங்கள் வர்றீங்க. இப்போ இந்த படம்ன்ற வந்து தொழிலுக்குள்ளே வரும்போது இந்த இந்த அமை அமைப்புகளுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு தான் ஆகணும். அப்போ வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன்லேருந்து உங்களை வந்து நீங்கள் உங்களுடைய அடுத்த படம் ரிலீஸ் பண்ணும்போது எனக்கு பணத்தை கொடுத்துட்டு ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது, இதில் என்ன சரியில்லைன்னு நீங்கள் சொல்ல வரீங்க? பணத்தை கொடுக்கணுமா வேணாமா? நீங்கள் வாங்கின கடன், அந்த கடனை கொடுக்குறீங்க, அதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. மற்றபடி வந்து யாரையும் யாரும் மிரட்டுற மாதிரி இல்லை. சில நேரங்களில் சில தவறுகள் எங்கேயாவது எப்பயாவது நடக்கிறது உண்டு. சில ஃபைனான்சியர்ஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு முரண்பாடாக கொஞ்சம் கோபமாக அப்படி இப்படி பேசுறது உண்டு. மற்றபடி அழுத்தம் கொடுக்கறது எனக்கு தெரிஞ்சு இல்லை
இந்த விமர்சனம், அதாவது அழுத்தம் கொடுக்குறாங்க, மிரட்டப்படுறாங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல, இதே விமர்சனம் தான் ரெட் ஜெயிண்ட் மேலே வந்து வைக்கப்பட்டுச்சு. அவங்க கையில் ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுனால மிரட்டி படங்கள் வாங்குறாங்க. அதாவது மிரட்டி படங்கள் வாங்குறது அப்படிங்கிறது வந்து பிஸ்னஸ் வேல்யூ இருக்கக்கூடிய அந்த டாப் அந்த ஃபைவ் ஆக்டர்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாமா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ்களோட படங்கள் அவங்க தான் வாங்கி விநியோகம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருந்தது. அந்த விமர்சனத்தை எப்படி பார்க்கறது?
சார். அவங்க பெரிய பணம் வச்சுக்கிட்டு பெரிய லெவலில் இந்த தொழிலுக்கு அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. இந்த தொழிலில் புரியுது அவங்களுக்கு. அவங்க அரசியல் இருக்காங்கங்கிறது ஒரு பக்கம். ஆனால் வந்து ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் வந்து இன்னைக்கு வந்து துணை முதல்வருடைய கையில் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்போ அவர் அரசியலுக்கு முழுமையாக ஈடுபாடோடு வந்துட்டதுனால அந்த நிறுவனமே வேற பக்கம் இயங்கிட்டு இருக்கு. அதன் மூலமாக வியாபாரம் பண்ணுறாங்க. சினிமா ஒரு தொழில், சினிமாக்குள்ளே அவங்க இருக்கிறாங்க. சினிமா தொழில் வந்து பல வருஷங்களாக நிற்கிறாங்க. ஏன் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவே வந்து நடிச்சிருக்காரு, படத்தில் நடிச்சிருக்காரு, சீரியலில் நடிச்சிருக்காரு, என்னென்னமோ நடிச்சிருக்காரு.
ஆமாம், ஒரே ரத்தம்
ஸோ ஒரு சினிமா ஈடுபாடு உள்ள ஒரு குடும்பம். இப்போ கலைஞர் ஐயா இருக்காங்க. அந்த காலத்துலேருந்து அவர் எழுதின டைலாக் தான் பராசக்தியெல்லாம் எப்படி பட்டி தொட்டியெல்லாம் பேசப்பட்டது. இன்னும் பல படங்களுக்கு வசனம் எழுதியிருக்காங்க. ஒரு ஒரு எப்படி சொல்றது, எத்தனையோ படங்கள் சினிமாக்கு வசனம் எழுதி அவருடைய கான்ட்ரிபியூஷன் டுவர்ட்ஸ் the cinema இருந்துகிட்டே தானே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஸ்டாலின் ஐயாவுக்கு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கு. நடிச்சாரு, போனாரு, எல்லாம் பண்ணார். ஸோ இந்த இப்போ வந்து அருள்நிதி கூட நடிச்சிட்டு இருக்காரு. சி அந்த அந்த குடும்பம் சன் டிவி குடும்பம் இருக்கு, அவங்களும் சினிமாக்குள்ள இருக்காங்க. குடும்பம் வந்து சினிமாக்குள்ள இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் சினிமா தொடர்புல இன்னைக்கு திடீர்னு வந்து டப்புன்னு குதிக்கல. இந்த ஆட்சி வந்தோன்னே அவங்க வரல, பல வருஷங்களா அந்த சினிமா தொடர்புல இருக்காங்க. ஸோ வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க.
வந்ததுக்கு அப்புறம் அதிகமாயிருச்சு.
இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது சார். நான் ஒன்று சொல்கிறேன், அப்படி மிரட்டி வாங்குறாங்க படங்களை அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, சரி, அப்படி மிரட்டி வாங்கினதா யாராவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா? ஏதாவது ஒரு ஒரு ஆதாரம் இருக்கா அதுக்கு? அதெல்லாம் கிடையவே கிடையாது. சி அவங்க வந்து ஒரு பணம் கொடுத்து வாங்குறாங்க, அவங்க வந்து ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன் தான் வாங்குறாங்க. ஆனால் அந்த படத்தை முறையாக வெளியிட்டு கணக்கு வரைக்கும் மொ முறையாக கொடுக்குறாங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு அதாவது வந்து பெரிய முதலீடுகளில் படம் வருது, கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு கோடிகளில் வரும்போது வியாபாரம் பண்ணுற, அதாவது எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு குரூப் வந்து எடுத்துடுறாங்க, அதை வாங்குறதுக்கு ஒரு குரூப் வேணும்ல, அந்த குரூப்பில் அதுவும் பணபலம் உள்ள குரூப்பாக இருக்கணும்ல.
ஐநூறு கோடி ப்ராஜெக்டை வாங்குறதுக்கு யார் இருக்க முடியும்? அதுக்கு ஈக்குவலான பணப்பல உள்ள குரூப்பாக இருக்கணும், அவங்க தான் வாங்க முடியும். ஸோ அது வந்து வியாபாரம் தான் பண்ணுறாங்களே தவிர யாரும் யாரும் மிரட்டி வாங்கினதும் சரித்திரமே கிடையாது. அப்படி மிரட்டியெல்லாம் எந்த இடத்துலையுமே எதுவுமே நடக்கிறது இல்லை. இன்னும் இன்னும் சொல்ல போனால் சொல்ல, இது ஒன்று தான் அவங்களுக்கு வேலையா? ஒரு படத்தை கூப்பிட்டு மிரட்டி வாங்கி, சரி ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு படம் வாங்குறாங்க, ஒரு முந்நூறு கோடி மிரட்டி வாங்குறாங்க நீங்கள் சொன்ன மாதிரி, அதுலேருந்து ஒரு முப்பது கோடி லாபம் வருது. இந்த முப்பது கோடி தான் அவங்களுக்கு பெருசாக கிடையாது. அவங்க பல வியாபாரங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் இதுவும் ஒரு வியாபாரம். வியாபாரம் தான் பண்ணுறாங்களே தவிர யாரும் யாரையும் மிரட்டலை. இந்த மிரட்டுறதுங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, சினிமாவில் எந்த காலத்துலையுமே தமிழ் சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. பாலிவுட் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தாதாக்களுடைய ஆதிக்கம்லாம் எப்போவுமே உண்டு, அந்த காலத்துலேருந்தே உண்டு. கொஞ்சம் பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும், ஒரு துப்பாக்கி சூடு துப்பாக்கி சூடு அது இதுன்னு சில நேரங்களில் நடக்கிறது உண்டு. ஆனால் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் பெருசாக நடக்கலை. ஒரே ஒரு ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு பெரிய பிரபலமான ஒரு ரவுடி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நவரச நாயகன் கார்த்திக் இருக்கார்ல, அவர் வந்து ஏதோ கப்பலில் கடத்திட்டு போயிட்டார், அது இதெல்லாம் சில இதெல்லாம் உண்டு. ஆனால் அதுக்கு அதுக்கு என்ன நடந்ததுன்றது நம்ம பார்க்கணும்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்ததும் அது விஜயகாந்த் வந்து காப்பாற்றினார். இதெல்லாம் வந்து நான் கேள்விப்பட்டது தான். அப்படி இருந்தால் அந்த அந்த நேரத்தில் அந்த நடந்த விஷயத்துக்கு அந்த ரவுடிக்கு பதிலடி என்ன கிடச்சிச்சின்னு பார்க்கணும்ல, அதெல்லாம் இருந்துச்சுல்ல. ஸோ இப்போ நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ பல ஜென்ரேஷனாக பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயாவும் சினிமா தொடர்பு உள்ளவர், அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஐயாவும் சினிமா தொடர்பு உள்ளவர், ஜெயலலிதா அம்மையாரும் சினிமா தொடர்பு உள்ளவங்க, திருப்பி இப்போ கலைஞர் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு, அப்போ அவங்களும் சினிமா தொடர்பு உள்ளவங்க. இந்த சினிமாக்குள்ளேயே சுற்றி சுற்றியே தான் எல்லாருமே இருக்காங்க. ஒரு முதல்வரே இன்னைக்கு சினிமாலேருந்து வர்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சினிமா தொழிலை பண்ணி அந்த பேக்ரவுண்ட்லேருந்து வர்றாங்க. வியாபாரம் பண்ணுறதுல தப்பு இல்லை, மிரட்டுறாங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஏற்புடையதாக இல்லை.
அப்ப மிஸ்கின் சொன்ன அந்த குற்றச்சாட்டு
மிர்க்கு மிஸ்கின் சொன்ன அந்த குற்றச்சாட்டு மிஸ்கினை தான் கேட்கணும். நான் முதலே சொன்னேன்ல, மிஸ்கினை தான் சொல்லணும். நான் ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொல்கிறேன், அது சரியா தப்புன்னு நீங்களே சொல்லுங்கள். அதாவது வந்து இத்தனை தூரம் வந்து இதெல்லாம் வெளிப்படையாக மேடையில் பேசுகிற மிஸ்கின், யார் அந்த ஆள், யார் அந்த நபர் சொன்னாங்கல்ல, யார் அந்த சார்னு ஒரு கேள்வி வந்து, யார் அந்த சார்னு ஒரு கேள்வி வந்து சமீபத்தில் பரபரப்பாச்சுல்ல, அந்த மாதிரி யார் அந்த நபர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கலாமே.
சொன்னவங்க பெரிய ஆளா கூட இருக்கலாம்.
வே யார் யார் அந்த இயக்குனர் கூட்டு போனவர்னு சொல்லலாமே. ஏன் சொன்னால் என்ன செஞ்சிருவாங்க? அப்போ அதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை, அப்போ அது அதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு வர்றதுக்கு எண்ணங்கள் இல்லை. அப்போ அப்போ அதில் உண்மை இருக்கா பொய்யா இருக்கான்னே நமக்கு தெரியலையே. இப்போ மிஸ்கின் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது டிபேட்டுக்குள்ளாகுது. மிஸ்கின் சொல்கிறது உண்மைதான் அப்படின்னா வெளிப்படையாக சொல்லுங்கள். மிஸ்கின் சொல்கிறது உண்மையா பொய்யாங்கிறது இப்போ நம்மளுடைய பார்வைக்கு அப்படி தான் தோணுது. சும்மா மேடை ஏறி ஏதோ சொல்கிறாரோ அப்படின்னு தோணுது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.